வாழ்க வளமுடன். உலகெங்கும் இருக்கும் Spiritual Talks Tamil அன்பர்களுக்கு டிவைன் தினேஷின் அன்பான வணக்கங்கள். சரி, டிசம்பர் மாதம் பார்க்க போகிறோம். சூப்பர் மாதம், இந்த வருஷத்தோட கடைசி மாதம். ஏன் சூப்பர்னு சொன்னோன்னா, குரு வக்ர பயிற்சி நடக்குது, முழு சுப கிரகம். இன்னொன்று, இந்த மாதம் தான் கார்த்திகை தீபம் இருக்குது, மார்கழி இருக்குது, என்ன சொல்கிறது, கிறிஸ்மஸ் இருக்குது, நியூ இயர் வருது. ஸோ இது வந்து ஒரு செலப்ரேஷன் மாதம், நல்லதாகவும் இது அமைஞ்சிருக்கு. ஸோ என்னென்னலாம் நல்லது, எது எதெல்லாம் நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும், அதை ஃபுல்லாக நம்ம இப்போ பார்க்க போகிறோம். மேஷத்துலேருந்து மீனம் வரைக்கும் ஃபுல்லாக ஒவ்வொன்றா பாருங்கள். இயற்கையிலேயே ஒரு குரு ஸ்தானத்தில் இருக்கவங்க மற்றவங்களுக்கு நியாயமாக அட்வைஸ் எடுத்து சொல்கிறவங்க தான் மீனம். அந்த மீனம் ரொம்ப நல்லவங்க. அந்த ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட கடைசி முப்பது நாள் எப்படி இருக்க போகுது, இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்க போகுதுன்றதை பார்ப்போம். ஏற்கனவே நம்ம ஏழரை சனியோட உச்சத்தில் இருக்கோம். அதனால் லைஃப் கொஞ்சம் டஃப்பாக தான் போயிட்டுருக்கு. இருந்தாலும் குரு இப்போ குரு அதிசாரம்லாம் நடக்கும்போது நம்மளுக்கு ஒரு ஒன்று ஒன்றரை மாதம் சில நல்லதெல்லாம் நடந்துச்சு. இன்னும் குரு பகவானால் என்னென்ன நடக்க போகுதுன்றதை நம்ம பார்ப்போம். சரிங்களா? இப்போ குரு பகவான் வேற வக்ரமாக இருக்கார். ஸோ திருப்பி உங்களோட நாலாம் வீட்டுக்கு வந்திருக்காரு. ஃபஸ்ட்டு தனஸ்தானம், கையில் கொஞ்சம் பணம் நிற்கும், அது உங்களுக்கே தெரியும். கொஞ்சம் பணம் நிற்கும். குடு குடும்பத்தில் சந்தோஷம் இருக்குங்க. நம்ம கஷ்டப்பட்டாலும் குடும்பம் ஓரளவுக்கு சந்தோஷமாக இருக்கும். அதுவே நம்மளுக்கு ஒரு பெரிய ரிலீஃப். என்னென்னா காம்படிஷன்ஸில் இருக்கும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. இப்போ படிக்கிற பசங்களாக இருந்தால் எக்ஸாம்ஸ்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்து எழுதுங்க. அப்ராடுக்கு ஏதாவது அப்ளிகேஷன் அனுப்ப போகிறீங்க, ப்ரொமோஷனுக்கு ஏதோ நான் மெயில் அனுப்ப போகிறேன், கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்கு ஏதோ அப்ளை பண்ண போகிறேன்னா அந்த டாக்குமெண்டேஷனை கொஞ்சம் கரெக்டாக கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஏன்னா இந்த காம்படிஷனில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கும்போது நீங்கள் வின் ஆகிறது ரொம்ப அதிக சாத்தியக்கூறுகள் இருக்குது. நாலாம் வீட்டில் குரு இருக்கிறதுனால நீங்கள் வந்து நம்ம சொல்கிறோம்ல, தனம் இப்போ பிரச்சனை இல்லை, தனம் கையில் நல்லபடியாக தான் இருக்குது. நீங்கள் வீடு, வண்டி, வாகனம் எதனா வாங்கணும்னா இது வாங்குறதுக்கு ரைட்டான டைம். ஆனால் எப்பயுமே நம்ம சொல்கிறது, ஒரு ஜோதிடரை பார்த்து உங்கள் ஜாதகத்துக்கு எந்த கலர் வண்டி, எந்த நம்பர் வண்டி, எந்த மாதிரி வீடு, வீடு எந்த கலரில் எந்த திசையில் இருந்தால் நல்லது, அதெல்லாம் பார்த்து வாங்கும்போது தலைமுறை தலைமுறையாக அதை யூஸ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு நிறைய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஐந்தாம் வீடு, குழந்தைங்களோட நல்ல இணக்கம் வரும். ஸ்பிரிச்சுவலாக நல்லா ஹைலைட் ஆவீங்க, என்லைட் ஆவீங்க. நீங்கள் வந்து குலதெய்வம் கோவில் வழிபடலாம். டீஃபால்ட்டாக கார்த்திகை தீபம், மார்கழி ரெண்டுமே வருது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு சிவன் கோவில், சிவன் கோயிலில் இருக்க முருகர் சன்னிதானம் இதெல்லாம் போய் வழிபடுங்க. பெருமாள் கோவில், எப்பவுமே நம்ம பெருமாள்னாவே டீஃபால்ட்டாக லட்சுமி நரசிம்மர். அவர் வந்து அவர் தான் எல்லாம் ஒன்பது கிரகத்துக்கும் ஒரு ஹீரோனா லக்ஷ்மி நரசிம்மர். அவரை வழிபடுங்க, ரொம்ப நல்லது. அண்டு ஆறாம் வீட்டில் கேது இருக்கிறதால உங்கள் உடல்நிலையை கொஞ்சம் பார்த்துக்கோங்க, சரிங்களா? அதை முக்கியமாக மன மனதளவில் நிறைய குழப்பங்கள் வரும், அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ரொம்ப குழப்பம் இருந்தால் ராஜகணபதி ஃபோட்டோ வச்சு வழிபடுங்க. ஒரு அருகம்பில்லை தலகாணி கீழே வச்சுட்டு இருங்க, இல்லை பேக்கெட்லேயோ இல்லை பேக்லேயோ போட்டு வச்சுக்கோங்க. அதை நிறைய நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த ரிசல்ட்டு தெரியும், சரியா? புரியலன்னா வீடியோ இன்னொரு தடவை போட்டு கூட பாருங்கள். அருகம்பில் ஒன்று ரெண்டு அருகம்பில் பேக்கில் எப்பவுமே இருக்கிறது ரொம்ப பவர்ஃபுல். சரி, அடுத்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே தான் கொஞ்சம் சின்ன சின்ன ஃப்ரிக்ஷன்ஸ் இருந்திருக்கும், சின்ன சின்ன தடங்கல்கள் எல்லாம் இருந்திருக்கும். நம்ம அதுக்கெல்லாம் என்ன வழிபாடுன்றத வீடியோ ஃபுல்லாக சொல்கிறோம், நீங்கள் ஃபுல்லாக கவனிங்க. அண்டு எட்டாம் வீடு கடன் கொடுக்கறது வாங்குறது, இதில் வந்து ரொம்ப கவனமாக இருங்க, ரொம்ப கவனமாக இருங்க. முடிஞ்சால் கடன் கொடுக்குறதோ வாங்குறதோ தவிர்க்கிறது நல்லது. உங்கள் ஒன்பதாம் வீட்டெல்லாம் குரு பார்க்கறதுனால குரு ஸ்தானத்தில் இருக்கவங்கள போய் பார்த்து எதனா அட்வைஸ் கேட்கணுன்னா கேளு. குருனா இப்போ ஸோ சாமியார்னு சொல்லலை, இப்போ உங்கள் கூடவே ஒரு ஃப்ரெண்ட் இருக்காங்க, உங்களுக்கு எப்பயுமே நல்லது சொல்கிறாங்கன்னா அவங்கள கேட்கலாம். இல்லை அப்பா அப்பா ஸ்தானத்தில் இருக்க பெரியப்பா சித்தப்பா, இல்லை உங்கள் மேனேஜர்ஸ், உங்கள் சீனியர்ஸ், உங்கள் டிஎல், சில சில பேருக்குலாம் நல்ல டிஎல் கிடைப்பாங்க. அவங்க வந்து வேலையை தாண்டி நம்மளுக்கு நிறைய விஷயம் நல்லது சொல்லி தருவாங்க. அந்த மாதிரி நல்ல மனுஷங்க கிடைச்சாங்கன்னா உங்கள் ஆஃபீஸில் உங்கள் பர்சனல் விஷயத்த பெருசாக சொல்லாமல் ஜென்யூனாக ஒரு காமனாக எதனா அட்வைஸ் வேணும்னா கேட்டுக்கலாம். அப்படி அட்வைஸ் எதுவும் கேட்கலன்னா கூட அவங்கள நேரில் போய் இது வரைக்கும் அவங்க ஹெல்ப் பண்ணதுக்கு நீங்கள் ஒரு thank you சொன்னாலே, அதுவும் இந்த வருஷத்தோட கடைசி மாதம், இது வரைக்கும் இந்த வருஷம் முழுக்க இந்த இல்லை இந்த வாழ்க்கை முழுக்க யார் யாரெல்லாம் உங்களுக்கு நல்லது செஞ்சாங்களோ அவங்கள நேரில் மீட் பண்ணி ஒரு thank you சொன்னீங்கன்னா அதோட பவரே உங்களை வந்து ரொம்ப நல்ல வாழ்க்கையில் தூக்கி விடும், சரிங்களா? உங்கள் பத்தாம் வீட்டையே குரு பார்க்குறாரு. என்ன சொல்கிறது, உங்களுக்கு தொழில் ஸ்தானம் நல்லா வளரும். பட் சனி பகவானும் பார்க்கறதுனால சின்ன சின்ன தடங்கள் இருக்கும். டாக்குமெண்டேஷன் கிளியராக வச்சுக்கோங்க. இப்போ உங்கள் உங்கள் மேனேஜர் சொல்கிறாருப்பா நீ நல்லா உழைக்கிறப்பா, அடுத்த ப்ரமோஷன் உனக்கு தான், இந்த ஒரு பிப்ரவரியில் எழுத ஆரம்பிச்சிருவோம், டிசைட் பண்ண ஆரம்பிச்சிருவோம்னா மேனேஜருக்கு thank you சொல்லிட்டு ஒரு இமெயிலில் வச்சுருங்க. சார் நீங்கள் பேசுனது எனக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருந்தது, அடுத்தது நான் லிஸ்ட்டில் இருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க, ரொம்ப நன்றின்ட்டு அவரை இரிட்டேட் பண்ணாமல் ஒரு ஹம்பிளான இமெயிலை ஒரு டாக்குமெண்டேஷனாக வச்சுட்டா அவருக்கு தெரிஞ்சிடும், ஓகே இப்போ பையனோ பொண்ணோ இவங்க ரொம்ப சீரியஸாக இருக்காங்க இந்த விஷயத்துலன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிடும். வாய் வார்த்தையில் பேசுறது எதுவுமே ஒரு ப்ரூஃப் இல்லைங்க. நீங்கள் டாக்குமெண்டேஷனாக வச்சுட்டிங்கன்னா வேலை செய்கிற இடத்துல நீங்கள் தான் ஜெயிப்பீங்க. உங்களுடைய எல்லா விஷயத்தையும் டாக்குமெண்டேஷனாக வச்சிங்கன்னா நீங்கள் தான் ஜெயிப்பீங்க.
அண்டு பதினொன்று நல்லா இருக்குது. பன்னெண்டில் குரு இருக்கார். ஸோ என்னென்னா உங்களுக்கு வந்து நீங்கள் எதனா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு தனஸ்தானம் நல்லாயிருக்கும், உங்களுக்கு ப்ராஃபிட் நிறைய வரும். பன்னெண்டாம் வீட்டில் குரு இருக்கிறதுனால நீங்கள் வந்து சுப விரயம் வர சூழ்நிலை வரும். ஸோ அந்த அந்த காசை எடுத்து இப்போ வீடோ வண்டி வாகனமோ இன்வெஸ்ட்மெண்ட்டோ பண்ணணும்னா பண்ணிவிடுங்க. அது பண்ணிட்டீங்கன்னா அந்த செலவு வந்து சுப செலவாக வந்துடும். அது பண்ணலைன்னா தான் வேறு எதுலையாவது செலவில் மாட்டிடுற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் யோசித்து எதில் உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் நல்லதோ அதை நீங்கள் பண்ணலாம். எப்பவுமே நம்ம சொல்கிறது மீனராசிக்கு வந்து மீனாட்சி அம்மன், சுந்தரேஸ்வரர் இவங்க வழிபாடு ரொம்ப நல்லது. சரிங்களா? அதுக்கு மதுரைக்கு தான் போகணும் இல்லை, உங்கள் வீ நம்ம வீடு பக்கத்தில் நிறைய மீனாட்சி அம்மன் சுந்தரேஸ்வரர் கோவில் இருக்குது, தீபம் இருக்குது. தீபத்தை போய் தயவு செஞ்சு தீபத்தை ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம இந்த கார்த்திகை தீபம் பற்றி நிறைய இன்டர்வியூஸ் வீடியோஸ்லாம் நம்மளது வரும். அதை கவனித்து அந்த ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணுங்கள். அதுலேயும் உங்களுக்கு நிறைய நல்லது நடக்கும். ஸோ நீங்கள் ரெண்டு தெய்வம் பிடிச்சிக்கலாங்க. ஒன்று சிவன் பார்வதி, இன்னொன்று லட்சுமி நரசிம்மர். இந்த ரெண்டு தெய்வத்தை பிடிச்சிக்கிட்டு முக்கியமாக வியாழக்கிழமை வியாழன் ஹோரையில் தொடர்ந்து நீங்கள் வழிபட்டால் வெற்றி உறுதி. மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு நம்ம நிறைய ராசி பலன்கள் சொல்லிட்டோம். ஸோ இந்த வருஷத்தில் வந்து குரு பயிற்சி பார்த்தோம், சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, சுக்கிர பயிற்சி, குரு பயிற்சியில் குரு அதிசாரம், குரு வக்ரம். அதனால் எல்லா மேஜர் பிளானட்ஸோட ஷிஃப்ட்டையும் நம்ம இந்த வருஷத்தில் பார்த்தோம். நிறைய நல்லதுகள் நடந்தது, நிறைய படிப்பினையும் கிடச்சிது. க இது கெட்டதுன்னு எதுவும் இல்லை, இது வந்து படிப்பினை. ஸோ இதில் நம்ம நிறைய கற்றுக்கிட்டோம். இப்போ அடுத்த வருஷமும் நிறைய நிறைய பயிற்சிகள் இருக்குது. சரிங்களா? குரு பயிற்சியே நிறைய வரும், குரு பயிற்சி வரும். ஸோ நம்ம இப்போ கற்றுக்கினது எல்லாமே இந்த வருஷத்தோட கடைசிங்க. இது என்னென்ன நடந்தது, நம்ம என்னென்ன கற்றுக்கிட்டோம், எது எதெல்லாம் கரெக்டாக பண்ணோம், எது எதெல்லாம் கரெக்டாக பண்ணலை, எது எதெல்லாம் நான் கரெக்டாக பண்ணணும். ஸோ ஒரு ஒரு புக்கு எடுத்துக்கோங்க. ஒரு புக்கு எடுத்துட்டு என்னென்ன பண்ணணும்னு எழுதுங்க. இதில் நம்ம வந்து இந்த தன ஆகர்ஷண பயிற்சி நம்ம இதிலேயே நம்ம சேனலில் சீக்கிரம் சொல்லுவோம். தன ஆகர்ஷண பயிற்சின்னு சொல்லுவோம். இதில் வந்து என்னென்னா எந்த பேப்பரில் எந்த கலர் பென்னில் எழுதணும்னு இருக்கு. ஏன்னா மூளைக்கு வந்து சில கலர்கள் வந்து இது வந்து சயின்ஸ், மூளைக்கு சில கலர்கள் வந்து டக்குன்னு பிடிக்கும். அந்த அந்த இம்ப்ரெஷன் சொல்லுவோம். அந்த கலர் ஓகே, இது இந்த என்னோட நியூ இயர் கிஃப்ட்டை வச்சுக்கோங்க. அடுத்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்க்கான என்னோட கிஃப்ட் பார்க்குற எல்லாருக்கும் ஒரு மஞ்சள் பேப்பரில் சிகப்பு பென்னை எழுதுங்க. உங்களுக்கு என்ன வேணுன்றதை ப்ரெசன்ட் டென்ஸில் எழுதுங்க. எனக்கு இது வேணும், இது எனக்கு வந்துட்டுருக்கு அப்படின்னு ப்ரெசன்ட் டென்ஸில் எழுத எழுத நீங்கள் கேட்குற விஷயம் உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஜாஸ்தியான சான்சஸ் இருக்குது. இதை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணுன்னா கீழே இருக்க என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதை பற்றி இன்னும் கொஞ்சம் விஷயங்கள் சொல்கிறேன்.
ஸோ இந்த வருஷங்கள் நம்மளுக்கு நிறைய மாறுதல்கள் நடந்தது. அது எல்லாத்தையுமே எழுதி வச்சு அடுத்த வருஷத்துக்கு நான் என்னென்னலாம் பண்ண போறேன்றதுக்கு இப்போவே ரெடி ஆகிடுங்க. அடுத்த வருஷம் வரைக்கும் நான் வெயிட் பண்ணக்கூடாது. இந்த வந்துருச்சு, இது ஒன்று ஒரு முப்பது நாள் அடுத்த வருஷம் வந்துடும், சரிங்களா? அதான் பண்டிகை இதெல்லாம் எப்படி போகுதுன்னே நம்மளுக்கு தெரியாது. அதனால் எழுதி வச்சுட்டு அடுத்து என்னென்ன சாதிக்கணுன்றதை லிஸ்ட்டு போட்டுருங்க. உங்களுக்கு சீக்கிரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பற்றியும் டீட்டெயில்டாக நம்ம ஒரு அஸ்ட்ராலஜி போட்டுருவோம், எந்தெந்த மாதம் என்னென்ன நடக்கும்னு. நீங்கள் எழுதி வச்சுட்டு இது இது எனக்கு வேணும், இந்தந்த மாதத்துல எனக்கு வேணும், இந்தந்த மாதத்துல கிரகநிலை இப்படி இருக்குது, இதை பிரகாரம் நான் ஃபாலோ பண்ண போகிறேன். நிறைய நிறைய பெரிய ஆளுங்கள் இன்னைக்கு இன்னி இன்னைக்கு மட்டும் இந்த ஜாதகம் இல்லைங்க. நீங்கள் ராஜா காலத்துலேயே போனாலும் ஒரு ஒரு மாதத்துக்கு என்னென்ன பண்ணணும்னு லிஸ்ட்டு போட்டு தான் ஒர்க் பண்ணுவாங்க. நீங்கள் ரா நீங்கள் ராஜாவுடைய ஒரு அமைச்சரவைன்னு பார்த்தீங்கன்னா அதில் எல்லாத்துலேயும் ஒரு ஜோதிடர் இருப்பார், ஒரு ராஜகுரு இருப்பாங்க. அதை லிஸ்ட்டு போட்டு ஷெட்யூல் பண்ணி வரவன் தான் ஜெயிக்கிற ராஜா. இப்போ நீங்கள் ராஜாவாவோ ராணியாவோ நீங்கள் ஜெயிக்கணும்னா அந்த ஷெட்யூல் போட்டு எழுதணும். ஏன்னா நான் எழுதுறேன், நான் ரொம்ப வருஷமாக எழுதுறேன். ஷெட்யூல் போட்டு எழுதுகிற எல்லாருமே ஜெயிப்பீங்க, சரிங்களா? ஸோ ஒன்று உங்களுக்கு தகவல்கள் வேணும் வேணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். கீழே இருக்க நம்பரை கால் பண்ணுங்கள், உங்களுக்கு இன்னும் அதிகமாக தகவல் தரும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எல்லாருக்குமே ரொம்ப நல்லபடியாக நடந்துச்சு. நிறைய கற்றுக்கிட்டோம். எல்லாருக்குமே ஒரு நன்றி சொல்லுங்கள். அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வருது, அதையும் தெய்வத்தோட அருளால் எல்லாமே நம்மளுக்கு நல்லதாகவே நடக்க வாழ்க வளமுடன். மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு நம்ம நிறைய ராசி பலன்கள் சொல்லிட்டோம். ஸோ இந்த வருஷத்தில் வந்து குரு பயிற்சி பார்த்தோம், சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, சுக்கிர பயிற்சி, குரு பயிற்சியில குரு அதிசாரம், குரு வக்ரம். அதனால் எல்லா மேஜர் பிளானட்ஸோட ஷிஃப்ட்டையும் நம்ம இந்த வருஷத்தில் பார்த்தோம். நிறைய நல்லதுகள் நடந்தது, நிறைய படிப்பினையும் கிடச்சிது. க இது கெட்டதுன்னு எதுவும் இல்லை, இது வந்து படிப்பினை. ஸோ இதில் தான் நம்ம நிறைய கற்றுக்கிட்டோம். இப்போ அடுத்த வருஷமும் நிறைய நிறைய பயிற்சிகள் இருக்குது, சரிங்களா? குரு பயிற்சியே நிறைய வரும், குரு பயிற்சி வரும். ஸோ நம்ம இப்போ கற்றுக்கினது எல்லாமே இந்த வருஷத்தோட கடைசிங்க. இது என்னென்ன நடந்தது, நம்ம என்னென்ன கற்றுக்கிட்டோம், எது எதெல்லாம் கரெக்டாக பண்ணோம், எது எதெல்லாம் கரெக்டாக பண்ணலை, எது எதெல்லாம் நான் கரெக்டாக பண்ணணும். ஸோ ஒரு ஒரு புக்கு எடுத்துக்கோங்க. ஒரு புக்கு எடுத்துட்டு என்னென்ன பண்ணணும்னு எழுதுங்க. இதில் நம்ம வந்து இந்த தன ஆகர்ஷண பயிற்சி நம்ம இதிலேயே நம்ம சேனலில் சீக்கிரம் சொல்லுவோம். தன ஆகர்ஷண பயிற்சின்னு சொல்லுவோம். இதில் வந்து என்னென்னா எந்த பேப்பரில் எந்த கலர் பென்னில் எழுதணும்னு இருக்கு. ஏன்னா மூளைக்கு வந்து சில கலர்கள் வந்து இது வந்து சயின்ஸ், மூளைக்கு சில கலர்கள் வந்து டக்குன்னு பிடிக்கும். அந்த அந்த இம்ப்ரெஷன் சொல்லுவோம். அந்த கலர் ஓகே, இது இந்த என்னோட நியூ இயர் கிஃப்ட்டை வச்சுக்கோங்க. அடுத்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்க்கான என்னோட கிஃப்ட் பார்க்குற எல்லாருக்கும் ஒரு மஞ்சள் பேப்பரில் சிகப்பு பென்னை எழுதுங்க. உங்களுக்கு என்ன வேணுன்றதை ப்ரெசன்ட் டென்ஸில் எழுதுங்க. எனக்கு இது வேணும், இது எனக்கு வந்துட்டுருக்கு அப்படின்னு ப்ரெசன்ட் டென்ஸில் எழுத எழுத நீங்கள் கேட்குற விஷயம் உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஜாஸ்தியான சான்சஸ் இருக்குது. இதை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணுன்னா கீழே இருக்க என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதை பற்றி இன்னும் கொஞ்சம் விஷயங்கள் சொல்கிறேன். ஸோ இந்த வருஷங்கள் நம்மளுக்கு நிறைய மாறுதல்கள் நடந்தது. அது எல்லாத்தையுமே எழுதி வச்சு அடுத்த வருஷத்துக்கு நான் என்னென்னலாம் பண்ண போகிறேன்றதுக்கு இப்போவே ரெடி ஆகிடுங்க. அடுத்த வருஷம் வரைக்கும் நான் வெயிட் பண்ணக்கூடாது. இந்த வந்துருச்சு, இது ஒன்று ஒரு முப்பது நாள் அடுத்த வருஷம் வந்துடும், சரிங்களா? அதான் பண்டிகை இதெல்லாம் எப்படி போகுதுன்னே நம்மளுக்கு தெரியாது. அதனால் எழுதி வச்சுட்டு அடுத்து என்னென்ன சாதிக்கணுன்றதை லிஸ்ட்டு போட்டுருங்க. உங்களுக்கு சீக்கிரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பற்றியும் டீட்டெயில்டாக நம்ம ஒரு அஸ்ட்ராலஜி போட்டுருவோம், எந்தெந்த மாதம் என்னென்ன நடக்கும்னு. நீங்கள் எழுதி வச்சுட்டு இது இது எனக்கு வேணும், இந்தந்த மாதத்துல எனக்கு வேணும், இந்தந்த மாதத்துல கிரகநிலை இப்படி இருக்குது, இதை பிரகாரம் நான் ஃபாலோ பண்ண போகிறேன். நிறைய நிறைய பெரிய ஆளுங்கள் இன்னைக்கு இன்னி இன்னைக்கு மட்டும் இந்த ஜாதகம் இல்லைங்க. நீங்கள் ராஜா காலத்துலேயே போனாலும் ஒரு ஒரு மாதத்துக்கு என்னென்ன பண்ணணும்னு லிஸ்ட்டு போட்டு தான் ஒர்க் பண்ணுவாங்க. நீங்கள் ரா நீங்கள் ராஜாவுடைய ஒரு அமைச்சரவைன்னு பார்த்தீங்கன்னா அதில் எல்லாத்துலேயும் ஒரு ஜோதிடர் இருப்பார், ஒரு ராஜகுரு இருப்பாங்க. அதை லிஸ்ட்டு போட்டு ஷெட்யூல் பண்ணி வரவன் தான் ஜெயிக்கிற ராஜா. இப்போ நீங்கள் ராஜாவாவோ ராணியாவோ நீங்கள் ஜெயிக்கணும்னா அந்த ஷெட்யூல் போட்டு எழுதணும். ஏன்னா நான் எழுதுறேன், நான் ரொம்ப வருஷமாக எழுதுறேன். ஷெட்யூல் போட்டு எழுதுகிற எல்லாருமே ஜெயிப்பீங்க, சரிங்களா? ஸோ ஒன்று உங்களுக்கு தகவல்கள் வேணும் வேணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். கீழே இருக்க நம்பரை கால் பண்ணுங்கள், உங்களுக்கு இன்னும் அதிகமாக தகவல் தரும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எல்லாருக்குமே ரொம்ப நல்லபடியாக நடந்துச்சு. நிறைய கற்றுக்கிட்டோம். எல்லாருக்குமே ஒரு நன்றி சொல்லுங்கள். அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வருது, அதையும் தெய்வத்தோட அருளால் எல்லாமே நம்மளுக்கு நல்லதாகவே நடக்க வாழ்க வளமுடன்.